அனைவருக்கும் வணக்கம். 10th new tamilbook இயல் 1 உரைநடை உலகம் தமிழ் சொல்வளம் தேவநேய பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு விளங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகர்கிறது தமிழ் சொல்வளம். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். தமிழல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழிலுள்ள ஒரு பொருள் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லாக்குறை எந்த தமிழர்களுக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்கிறார் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணத்தில். தமிழ் சொல்வளத்தை பல துறைகளிலும் காணலாமேனும் இங்கு பயிர்வகைச் சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்து காட்டப்பெறும். அடிவகை ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். தாள் நெல், கேழ்வரகு ஆகியவற்றின் அடி. தண்டு கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி, மிளகாய்ச்செடி முதலியவற்றின் அடி. தூறு குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டை கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. களி கரும்பின் அடி. களை மூங்கிலின் அடி. அடி புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. கிளை பிரிவுகள் தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். கவை அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குச்சு போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சின் பிரிவு. ஸோ கவை, கொப்பு, கொப்புலேருந்து கிளை, கிளையிலிருந்து சினை, சினையிலிருந்து போத்து, போத்துலேருந்து குச்சி, குச்சியிலிருந்து இணுக்கு.
காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி காய்ந்த குச்சி சுள்ளி. விறகு காய்ந்த சிறுகிளை. வெங்கழி காய்ந்த கழி. கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். இலைவகை. தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள். இலை புளி வேம்பு முதலியவற்றின் இலை. தாள் நெல் புல் முதலியவற்றின் இலை. தோகை சோளம் கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை தென்னை பனை முதலியவற்றின் இலை. சண்டு காய்ந்த தோலும் தோகையும். சருகு காய்ந்த இலை. கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள். துளிர் அல்லது தளிர் நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி அல்லது கொழுந்து புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்து சோளம் கரும்பு தென்னை பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. பூவின் நிலைகள். பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரியத் தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலர் பூவின் மலர்ந்த நிலை. வீ மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் பூ வாடின நிலை. யார் இவர்? தமிழாசிரியர், நூலாக்கப் பணிகளை விரும்பிச் செய்பவர். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ்வழி திருமணங்களை நடத்தி வருபவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ்த்தென்றல் திருவிக போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர். பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன இவர்தம் தமிழ்ப் பணியை தரமுயர்த்திய நல் முத்துக்கள். அவர்தான் உலகப் பெருந்தமிழர் தமிழ்த்திரு இரா. இளங்குமரனார்.
பிஞ்சு வகை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சு இளம் காய். வடு மாம்பிஞ்சு. மூசு பலாப்பிஞ்சு. கவ்வை எள் பிஞ்சு. குரும்பை தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. முட்டுக்குரும்பை சிறு குரும்பை. இளநீர் முற்றாத தேங்காய். நுழாய் இளம்பாக்கு. கருக்கல் இளநெல். கச்சல் வாழைப்பிஞ்சு. குலைவகை. தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான காய்களையோ கனிகளையோ சொற்கள். கொத்து அவரை துவரை முதலியவற்றின் குலை. குலை கொடி முந்திரி போன்றவற்றின் குலை. கொடி முந்திரிக்கு குலைதான். தாறு வாழைக்குலை, வாழை குலை சாஞ்சு போனதை தாறுன்னு சொல்லுவோம். கதிர் கேழ்வரகு சோளம் முதலியவற்றின் கதிர். அலகு அல்லது குரல் நெல் தினை முதலியவற்றின் கதிர். சீப்பு வாழைத்தாற்றின் பகுதி. கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கு ஏற்ப வழங்கும் சொற்கள். சூம்பல் நுனியில் சுருங்கிய காய். சிவியல் சுருங்கிய பழம். சொத்தை புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. வெம்பல் சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அழியல் குளுகுளுத்த பழம். அழுகல் குளுகுளுத்து நாறிய பழம் அல்லது காய். சொண்டு பதறாய் போன மிளகாய். கோட்டான் காய் அல்லது கூகைக்காய் கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய். தேரைக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய் தேர் அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். ஒல்லிக்காய் தென்னையில் கெட்ட காய். பழத்தோல் வகை. பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்கள். தொளி மிக மெல்லியது. தோல் திண்ணமானது. தோடு வன்மையானது. ஓடு மிக வன்மையானது. குடுக்கை சுரையின் ஓடு. மட்டை தேங்காயின் நெற்றியின் மேற்பகுதி. உமி நெல் கம்பு முதலியவற்றின் மூடி. கொம்மை வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி. மணிவகை. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். கூலம் நெல் புல் கம்பு முதலிய தானியங்கள். பயறு அவரை உளுந்து முதலியவை. கடலை வேர்க்கடலை கொண்டைக்கடலை முதலியவை. விதை கத்தரி மிளகாய் முதலியவற்றின் வித்து. கால் புளி காஞ்சிரை நச்சுமரம் முதலியவற்றின் வித்து. முத்து வேம்பு ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. கொட்டை மா பனை முதலியவற்றின் வித்து.
தேங்காய் தென்னையின் வித்து. முதிரை அவரை, துவரை முதலிய பயறுகள். இளம் பயிர் வகைகள் தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்து வாழையின் இளநிலை. பிள்ளை தென்னையின் இளநிலை. குட்டி விளாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை. பைங்கூழ் நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர். இதுகாறும் கூறியவற்றால் தமிழ் சொல் வளமுடையதென்றும் தமிழ்நாடு பொருள் வளமுடையதென்றும் தெள்ளிதின் விளங்கும். ஒரு மொழி பொது மக்களாலும் அதன் இலக்கியம் புலமக்களாலும் அமையப்பெறும். தமிழ்ப் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவுடையோர். எத்தனையோ ஆராய்ச்சி நடந்து வரும் இக்காலத்திலும் எத்தனையோ மொழிகளினின்று கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையைக் குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளில் இலைகளைப் பாகுபாடு செய்தனரேயன்றித் தமிழ்ப் பொது மக்களைப் போல வன்மை மென்மையைப் பற்றித் தாள், இலை, தோகை, ஓலை எனப் பாகுபாடு செய்தாரில்லை. இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்கும் செய்யப்பட்டது முன்னர்க் காட்டப்பெற்றது. தமிழ்நாடு எத்துணைப் பொருள்வளம் உடையது என்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். பிற நாடுகளிலுள்ள கூழங்களெல்லாம் சிலவாகவும் சில்வகைப்பட்டனவாகவும் இருக்க, தமிழ்நாட்டிலுள்ளவையோ பலவாகவும் கழிபல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாகக் கோதுமையை எடுத்துக் கொள்ளின் அதில் சம்பாக் கோதுமை, குண்டுக் கோதுமை, வாற்கோதுமை முதலிய சில வகைகளும் உண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டை, கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றுள் சம்பாவில் மட்டும் ஆவிரம்பூச் சம்பா, ஆனைக் கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலிச் சம்பா, சிறுமணிச் சம்பா, சீரக சம்பா முதலிய 60 உள்வகைகள் உள்ளன. இவற்றோடு வரகு, காடைக் கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூழங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டுக்குள்ளும் தென் நாட்டிலேயே அவை விளைகின்றன.
பழங்காலத்தில் விளைந்த அளவு பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் இன்று விளையாவிடினும் அருமையான கூழங்களும் சிறு கூழங்களும் இன்றும் தென்தமிழ் நாட்டில் விளைந்து வருவது கண்கூடு. தெரியுமா? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய முதல் மொழியும் தமிழே. கூறியவர் பன்மொழிப் புலவர் க. அப்பாத்துரையார். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மாநாடு மலேசியா. அந்த மாநாட்டில் என்ன மொழிக்காக பேசினாங்கன்னா தமிழ். பன்மொழி புலவர் க. அப்பாத்துரையார். ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டைத் தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கின்றனர் என அறிக. திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழியாதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். பொருளை கூர்ந்து நோக்கி நுண் பாகுபாடு செய்து அவற்றிற்கு ஏற்ப பருப்பொருட் சொற்களும் நுண்பொருள் சொற்களும் அமைத்து கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலும். பாவாணர் தமிழ்ச் சொல்வளம் கட்டுரையில் வித்து வகை, வேர் வகை, அரிதாள் வகை, காய்ந்த இலை வகை, இலை கொம்பு வகை, பூமடல் வகை, அரும்பு வகை, பூக்காம்பு வகை, இதழ் வகை, காய் வகை, கனி வகை, உள்ளீட்டு வகை, தாவர கழிவு வகை, விதைத்தோல் வகை, பதர் வகை, பயிர் வகை, கொடி வகை, மரவகை, கரும்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகு துண்டு வகை, மரப்பட்ட வகை, பயிர்ச்சரிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய்வகை, நிலவகை, நஞ்சை வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகியவற்றின் சொல் வளங்களையும் விளக்கியுள்ளார். நூல்வழி மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வுக் கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ்ச் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. இக்கட்டுரையில் சில விளக்க குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்காக சேர்க்கப்பட்டுள்ளன. பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலகத்தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். அலைகடல் தாண்டி மலை பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் தமிழின் புகழ்மண பதிவுகளை நுகர்வோமா? எத்திசையும் புகழ் மணக்க. கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ் போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில் 1554இல் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்த்திலா டி லிங்குவா டாமுலி போர்ச்சுகீஸ். இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் கருப்பு, சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழில்தான். செய்தி ஆறாம் உலக தமிழ் நாட்டு மலர். ஆறாம் உலக தமிழ்நாட்டு மலர். போர்த்துகீசியன் தலைநகர் லிசுபனில் 1554இல் கார்டிலா. நன்றி.